வணக்கம். இன்றைய mukkiya seithigal. தமிழகத்தில் உள்ள 6130 அரசு தொடக்க மற்றும் நடுநிலைப் பள்ளிகளில் உள்ள வகுப்பறைகளில் மாணவர்களை கவரும் வகையில் சுவர் ஓவியங்கள் வரையும் பணியை விரைந்து முடிக்க தொடக்க கல்வித்துறை உத்தரவிட்டுள்ளது. உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களை எதிர்காலத்தில் பிரதமராக பதவியேற்க பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வழிவகுத்து வருவதாக டெல்லி முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் மீண்டும் தெரிவித்துள்ளார். நாமக்கல்லில் வருவாய்த்துறையினர் திடீர் சோதனை நடத்தி வருகின்றனர். நாகை இலங்கை இடையிலான கப்பல் சேவை மீண்டும் வருகின்ற மே 19ஆம் தேதிக்கு மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்களின் ஜாமீன் கோரிய வழக்கு வருகின்ற ஜூலை 10ஆம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு ஒரே நாளில் 560 ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் 54,360 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை 92 ரூபாய் 50 பைசாவாகவும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. காவிரி நீர் ஒழுங்காற்றுக்குழு கூட்டம் அதன் தலைவர் வினீத் குப்தா அவர்களின் தலைமையில் தொடங்கியது. IPL T20 தொடரின் 66வது லீக் ஆட்டத்தில் இன்று ஹைதராபாத் அணியும் குஜராத் அணியும் மோதுகின்றன. ஓய்வு பெற்ற அரசு ஊழியர்களின் ஓய்வூதிய பலன்கள் தொடர்பான முன்மொழிவுகள் இனிவரும் காலங்களில் களஞ்சியம் ஆப் மூலமே செய்யப்பட வேண்டும் என்று தகவல் வெளியாகியுள்ளது. தமிழகத்தில் இன்று திண்டுக்கல், தேனி, மதுரை, சிவகங்கை, விருதுநகர், ராமநாதபுரம், தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தூத்துக்குடி ஆகிய மாவட்டங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது. வேலூர் மாவட்டம் வள்ளிமலையில் 10ஆம் நூற்றாண்டை சேர்ந்த கல்வெட்டு கிடைக்கப்பெற்றுள்ளது. அட்சய திருதி நாளில் தங்க விற்பனையால் ஒரே நாளில் 500 கோடி ரூபாய் அளவிற்கு அரசிற்கு வரி வருவாய் கிடைத்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. சென்னை சென்ட்ரல் மற்றும் விமான நிலையம் இடையிலான மெட்ரோ ரயிலின் தொழில்நுட்ப கோளாறு சரி செய்யப்பட்டது என்று மெட்ரோ ரயில் நிர்வாகம் அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. 12ஆம் வகுப்பு துணைத் தேர்விற்கு இன்று முதல் விண்ணப்பிக்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. நீலகிரி மாவட்டம் உதகையில் உள்ள தொட்டபெட்டா மலை சிகரத்திற்கு செல்ல இன்று முதல் மே 20ஆம் தேதி வரை தடை விதிக்கப்பட்டுள்ளது. தேனி மாவட்டத்தில் பெய்த கனமழையால் மேகமலை அருவியில் திடீர் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. மதுரையில் செயற்கையாக பழுக்க வைத்த 300 கிலோ பழங்களை உணவு பாதுகாப்புத்துறையினர் பறிமுதல் செய்தனர். வார இறுதி நாட்கள் மற்றும் முகூர்த்த தினத்தை முன்னிட்டு நாளை சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கனடாவில் வசிக்கும் பிற நாட்டினர் தங்கள் பெற்றோரை அழைத்து வர சூப்பர் விசா திட்டத்தை அந்நாட்டு அரசு அறிமுகம் செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட கென்யாவிற்கு இரண்டாவது தவணையாக 40 டன் மருந்துகள் மற்றும் பிற பொருட்களை இந்தியா நேற்று அனுப்பியது. உதகை அரசு தாவரவியல் பூங்காவில் மலர் கண்காட்சியை காண வரும் சுற்றுலா பயணிகளின் பெரியவர்களுக்கான நுழைவுக் கட்டணம் 25 ரூபாய் குறைக்கப்பட்டு 125 ரூபாயாக நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது. திருச்சியில் நடிகர் சிவாஜி அவர்களுக்கு சிலை நிறுவி 13 ஆண்டுகளாக திறக்கப்படாமல் உள்ள சிலையை திறக்க வேண்டும் என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை அவர்கள் கடிதம் எழுதியுள்ளார். பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தேர்தலில் போட்டியிட 6 ஆண்டுகள் தடை கோரிய மனுவை உச்சநீதிமன்றம் தள்ளுபடி செய்தது.
தூத்துக்குடி மாவட்டத்தில் வைகாசி விசாக திருவிழாவை முன்னிட்டு வருகின்ற 22ஆம் தேதி உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. மக்களவைத் தேர்தலில் போட்டியிடுவதற்காக வாரணாசி நாடாளுமன்ற தொகுதியில் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நேற்று வேட்புமனு தாக்கல் செய்தார். மேலும் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் 3 கோடி ரூபாய் மதிப்புள்ள அசையும் சொத்துக்களையும் 52,000 ரூபாய்க்கான ரொக்கத்தையும் வைத்துள்ளார் என்றும் அவருக்கு சொந்தமாக நிலம், வீடு அல்லது கார் எதுவும் இல்லை என்றும் அதில் குறிப்பிடப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. சென்னை கடற்கரை மற்றும் செங்கல்பட்டு இடையே இன்று முதல் 5 நாட்களுக்கு மின்சார ரயில் சேவை மாற்றம் செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.